ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன லஞ்சுன்னு பார்க்கலாமா? இன்றைக்கி வந்து ரொம்ப சிம்பிளாக தான் லஞ்ச் ரெடி பண்ணியிருக்கேன். வாங்க என்ன பண்ணியிருக்கேன்னு பார்த்துக்கலாம். அதுக்கு முன்னாடி அனைவருக்கும் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்களை சொல்லிக்கிறேன். இப்போ என்ன லஞ்சுன்னு பார்த்துடலாமா? வெள்ளை பட்டாணி ஊற வச்சுருந்தேன். அதை வந்து குருமா பண்ணிவிட்டு அது கூட சப்பாத்தி தான் பண்ணலான்ட்டு இருந்தேன். பசங்க வந்து பூரி கேட்டதுனால பூரியே வந்து செஞ்சாச்சு. ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் மொத்தமாக தேய்ச்சி வச்சுட்டு அதுக்கப்புறமா பூரி போட்டு எடுத்தோன்னா டக்கு டக்குன்னு வேலை முடிஞ்சிரும். இந்த குருமா வந்து ரொம்ப ஈஸியாக பண்ணுறது தான், டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். ரெசிபி வேணும்னா கேளுங்க, கண்டிப்பாக அப்லோட் பண்ணுறேன். இங்கே வந்து கணபதிக்கு பசங்களுக்கு 5 நாள் ஸ்கூல் லீவு. ஏன்னா இங்கே ரொம்ப விசேஷமாக கொண்டாடுவாங்க. பில்டிங்லேயுமே வந்து கணபதி வச்சுருக்காங்க. நம்ம வீட்டில் நான்வெஜ் பண்ணால் நல்லா இருக்காது. மீனெல்லாம் இருக்க தான் செய்யுது. நான் வந்து பண்ணலை. நேற்று வந்து சாம்பார் வச்சாச்சு. இன்றைக்கி என்ன பண்ணுறதுன்னு தெரில. அதனால காலையில் தான் வெள்ளை பட்டாணி ஊற வச்சுருந்தேன். சுடுதண்ணியில் ஊற வச்சதுனால நல்லா ஊறிடுச்சு. அதை வந்து குருமா வச்சு பூரியும் பண்ணியாச்சு. எனக்கு வந்து நேற்று வச்ச கொஞ்சம் சாதமும் இருந்துச்சு. சூப்பராக லஞ்ச் முடிச்சாச்சு. வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. Bye friends.